மீண்டும் ஒரு அழகான இயற்கையை தரிசிக்கக்கூடிய இந்த மலை வழி பயணத்துல உங்களை நான் சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நான் இருக்கிறது கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய பல பேருக்கு தெரியாத nelliyampathy அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு மலைவாச ஸ்தலம். தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான 10 மலைவாச ஸ்தலங்களை நம்ம பட்டியலிட்டோம்னா அதுல ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை, வயநாடு, மூணாறுன்னு நிறைய இடங்கள் வரும். இதுல பல பேருக்கு தெரியாத வாழ்நாள்ல ஒரு நாளாவது நம்ம நிச்சயமா பார்க்கக்கூடிய ஒரு அருமையான பகுதி தான் இந்த nelliyampathy. இங்க வர்றதுக்கு நம்ம ரொம்ப மெனக்கெடணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்க இந்த உலகத்துல எந்த மூலையில வந்தாலும் நீங்க பாலக்காடு வந்துட்டீங்கன்னா போதும். பாலக்காட்டுல இருந்து நெம்மாரா அப்படின்னு நீங்க கூகுள் மேப்ல போட்டீங்கன்னா இப்ப நான் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு வந்து விட்டுடும். இந்த நெம்மாரிலேருந்து கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் நம்ம மலைவழி பாதை வழியா நம்ம இப்ப போகக்கூடிய இந்த nelliyampathy சென்று அடையலாம். நம்மளுடைய சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ரசிகரா இருந்தா இந்த சேனல் உங்களுக்கானதே. நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயே ஊட்டி, கொடைக்கானல்னு மிகவும் புகழ்பெற்ற ஏகப்பட்ட மலைவாசஸ்தலங்கள் இருக்கும்போது இந்த nelliyampathiக்கு ஏன் நம்ம போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஊட்டி, கொடைக்கானல் போன்ற பிரபலமான இடங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப வணிக ரீதியா கமர்ஷியலா மாறிட்டு வருதுங்க. ஆனா இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க அந்த தூரத்துல தெரியிற இந்த மலைத்தொடருக்கு மேலதான் நான் செல்லக்கூடிய nelliyampathy அப்படின்ற ஒரு அழகான இயற்கையின் அருட்கொடை அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய டாப் ஸ்லிப் அப்படின்னு சொல்லப்படுற ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு அப்படியே பின்புறத்துல தான் இந்த nelliyampathy வனப்பகுதி அமைஞ்சிருக்குது. இதுவும் யானைகள் வாழக்கூடிய ஒரு காட்டுப்பகுதி தான். இந்த nelliyampathiக்கு நீங்க போறதுக்கு முன்னாலேயே இதோடைய அடிவாரத்துல இருக்கக்கூடிய பொத்துண்டி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அழகான அணைக்கட்டையும் நீங்க தரிசிக்கலாம். இந்த சேனல்ல இப்ப நீங்க பார்க்க போறது இந்த கீழ் நேரத்துல இருந்து இங்கிருந்து 30 கிலோமீட்டர் சாலை மார்க்கமா நம்ம இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே பயணம் செஞ்சு nelliyampathiக்கு போய் சேர்ற வரைக்கும் இருக்கக்கூடிய அற்புதமான காட்சிகளை நான் தொகுத்து வழங்கியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நீங்களும் என்னோட இடத்துக்கு பயணம் செஞ்சுட்டு வந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
ஸோ இந்த ரவுண்டானாலேருந்து லெஃப்ட் வந்தோம்னா நீங்கள் இப்போ பார்க்குறது எல்லாமே இந்த பொத்துண்டி அணை. இங்கே உள்ளே போகிறதுக்கு வந்து டிக்கெட் இருக்குது. பொத்துண்டி டேம் கார்டன் போட்டிருக்காங்க பாருங்க. எவ்வளோ வண்டிகள் வந்திருக்காங்க பாருங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த nelliyampathy போகிறதுக்கு முன்னாடியே இந்த அணையில் நீங்கள் கொஞ்சம் நேரம் செலவு பண்ணலாம். உள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இருக்குதுங்க. ஸோ நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறது இந்த nelliyampathiன்றனால இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இந்த கேரளாவுடைய செக் போஸ்ட் வந்துடும். அங்கே நம்ம ஒரு என்ட்ரி கொடுத்துட்டு அங்கேருந்து 25 கிலோமீட்டர் மலைப்பகுதிகள் வழியாக போக போகிறோம். இங்கேயே பாருங்க, ஒரு அழகான ஒரு போர்டு வச்சிருக்காங்க, welcome to nelliyampathy அப்படின்னு.
நம்ம போக போகிறது இந்த அணைக்கட்டுன்றது நம்மளால லெஃப்ட் சைட்லேயே பார்க்க முடியும். நல்லா அற்புதமாக இருக்குங்க இந்த அணைக்கட்டு. குழந்தைங்கள் செலவிடுறதுக்காக நிறைய ஏகப்பட்ட ஆக்டிவிட்டீஸ், ஜிப்லைன் கூட இருக்குது. அதை பற்றி முடிஞ்சால் ஒரு தனி வீடியோவே நான் போடுறேன். ஸோ நம்ம இப்போ மேலே வந்து நம்ம இப்போ ஹில்ஸில் போகும்பொழுது அங்கேருந்தே இந்த பொத்துண்டி டேமை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இப்போ நம்ம இந்த செக் போஸ்ட்ல என்ட்ரி போட்டாச்சுங்க. இங்கேருந்து இதுக்கப்புறமா நம்ம போகக்கூடிய அந்த மலைப்பாதை ஆரம்பமாக போகுது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பொத்துண்டி அணையை இங்கிருந்தே நம்மளால பார்க்க முடியும். ஒரு அழகான அணைக்கட்டுங்க. கேரளாவில் இருக்க அணைக்கட்டுலயே ரொம்ப ஒரு அழகான அணைக்கட்டு இந்த பொத்துண்டி அணைக்கட்டு. நான் இப்போ நின்றுட்டு இருக்கிறது இந்த nelliyampathy வனப்பகுதியுடைய முதல் ஆரம்பமான அழகான இந்த பொத்துண்டி அணை. இதை பாருங்க, நம்ம இப்போ வந்தது இந்த மலைப்பகுதி தான். இங்கிருந்து நம்மளுடைய காரை இங்கே ட்ராப் பண்ணிட்டு இப்படியே உள்ள வந்தீங்கன்னா இங்கிருந்தே இந்த அழகான மலைப்பகுதியை நீங்க பார்த்து ரசிக்க முடியும். இந்த nelliyampathy அப்படின்றது இந்த மலைவாச ஸ்தலம், இந்த மலைத்தொடர் எவ்வளவு பெருசுன்றதை இந்த வீடியோவில் நீங்க பாருங்க. இங்க ஆரம்பிக்கிற இந்த மலைத்தொடர் பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மலைத்தொடராக மேலே போய்கிட்டே இருக்குங்க. அவ்வளோ பெரிய மலைப்பகுதி இந்த nelliyampathy மலைப்பகுதி. இந்த மலைப்பகுதிக்கு அப்படியே பின்னால் இருக்கிறது தான் டாப் ஸ்லிப்புங்க, அதாவது ஆனைமலை புலிகள் காப்பகம். இதுக்கு பேக் சைடில் இருக்கிறது தான் இந்த அழகான இந்த மலைப்பகுதி. இங்கேருந்து மலைகள்லேருந்து வரக்கூடிய தண்ணீரை சேமித்து வைக்கிறதுக்காக தான் இந்த பொத்துண்டி அணை உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம இப்போ இந்த அணைப்பகுதியில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு இந்த நெல்லியம்பதியை நோக்கி நம்மளுடைய பயணம் இப்போ தொடரப்போகுது. இப்போ வந்து நம்ம அந்த பொத்துண்டி அணையை கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் இருந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இந்த nelliyampathy மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கோம். கீழேயே பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய இடங்கள்ல யானை சாணத்தை பார்க்க முடியுதுங்க. இதுவும் வந்து யானை காடு தான் நம்ம போயிட்டு இருக்கிறது. மாலை வேளைகளில் குறிப்பாக வந்து யானைகளுடைய நடமாட்டம் இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த nelliyampathy வரவங்களுக்காக ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் 2 வீலரில் வந்தாலும் சரி 4 வீலர் வந்தாலும் சரி, மாலை 3 மணிக்கு மேலே எக்காரணம் கொண்டு மேலே மலைப்பகுதி மேலே ஏற ஆரம்பிக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் கீழே இறங்குறது 6 மணிக்கெல்லாம் செக் போஸ்ட் வந்துடணும் அப்படின்றதும் கேரள வனத்துடைய உத்தரவு. ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க nelliyampathy வந்தீங்கன்னா. போகிற வழிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மோசம் இல்லைங்க, ரொம்பவே நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். நிறைய ஆனால் உங்களுக்கு வந்து டேர்ன்ஸ் நிறைய இருக்கும் மலைப்பகுதிகள் பார்த்தீங்கன்னா.
எனக்கு வந்து ஊட்டி கொடைக்கானல்லாம் போய் எனக்கு வந்து போர் அடிச்சிருச்சு, ஒரு நல்ல இயற்கையான ஒரு இடத்துக்கு நான் போகணும்னா நீங்கள் வந்து தாராளமாக nelliyampathy வரலாம். இது வந்து உங்களை ஏமாற்றவே ஏமாற்றாது. அடுத்து நம்ம போக போகிற இந்த 32 கிலோமீட்டரும் நமக்கு வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு அழகான அனுபவத்தை தான் நமக்கு தரும். அதாவது கேரளாவில் இப்போ சம்மருங்க, இந்த நேரத்திலேயே பாருங்க அப்படியே செடி கொடிகள்லாம் அப்படியே பூத்து குலுங்குது பச்சை பசேல்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த nelliyampathy போகிற வழிகளில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 35க்கும் அதிகமான அருவிகள் இருக்குது. மிக மிக அதிகமாக அருவிகள் கொண்ட ஒரு மலைப்பாதைனா இந்த nelliyampathy வனப்பகுதி தான். நீங்கள் மழை நேரத்துலலாம் வந்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் அந்த மாதிரி ஒரு அருவி தான். ஆனால் இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி சம்மர் அப்படின்றனால நீர்வரத்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மலைப்பகுதிகள் பூராவே உங்களால் நிறைய இடங்களில் இந்த மாதிரி பெயரிடப்படாத காட்டருவிகளை நிறைய பார்க்க முடியும். நிறைய இடங்களில் பறவைகளுடைய அந்த அழகான ரீங்கார ஓசை என்னால் கேட்க முடியுது. இந்த nelliyampathy காடுகளில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காட்டு யானைகளுக்கு புகலிடமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே புலி, சிறுத்தை போன்ற விலங்குகளும் இங்கே வாழுது. நிறைய இடங்களில் காட்டெருமைகளை நான் நிறைய தடவை இந்த இடங்களில் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட மான் வகைகள், சிங்கவால் குரங்குகள்னு நிறைய விஷயங்கள் இந்த nelliyampathiயில இருக்குதுங்க. ஸோ இந்த மலைப்பாதையை வந்து ரொம்ப வந்து ஒரு என்ஜாய் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதே நீங்கள் வந்து இந்த ஊட்டி கொடைக்கானல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களும் அகலப்படுத்தி அந்த ரெஃப்ளெக்டர்லாம் வச்சு அந்த ஒரு காடுகளுக்குள்ளே போகிற அந்த ஒரு அழகான அந்த ஒரு தன்மையே இருக்காது. ஆனால் இந்த nelliyampathiன்றது உண்மையாலுமே நம்ம வந்து ஒரு வனப்பகுதிக்குள்ளே பயணம் செய்கிற மாதிரி ஒரு அனுபவம் ஏற்படும். இதை பாருங்க, அடுத்து ஒரு கிலோமீட்டர்லேயே அடுத்து என்னால் ஒரு அருவியை எனக்கு வலது பாரத்தில் பார்க்க முடியுது. ஸோ முழுக்க முழுக்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு இடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த nelliyampathiங்க. இந்த nelliyampathy நான் ஏன் வரணும், இங்கே என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொத்துண்டி அணையிலிருந்து நீங்க போகக்கூடிய இந்த 35 கிலோமீட்டருமே உங்களுக்கு அழகான ஒரு அட்வென்ச்சர் பயணமா இருக்கும். அது மட்டும் இல்லாம nelliyampathy மேலே போய் நீங்க அடைஞ்சிங்கன்னா அங்க இங்க வந்து முழுக்க முழுக்க வந்து ஆஃப் ரோட் ஜீப் ட்ரெக்கிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக கட்டணம் வசூலிக்கிறாங்க. இந்த nelliyampathiயிலேயே உச்சி பகுதின்னு ஒரு இடம் இருக்குது, அங்க உங்களை வந்து ஜீப்ல கூட்டிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பாக்குறதுக்கு சீதாரகுண்டு வாட்டர் ஃபால்ஸ்னு ஒரு இடம் இருக்கு, சீதாரகுண்டு வியூ பாயிண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னால நம்ம போட்ட nelliyampathy வீடியோல நான் எல்லாத்தையுமே போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கையும் இங்க நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நிச்சயமா போய் பாருங்க.
அதாவது வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா நீங்க இந்த nelliyampathi மலைப்பாதைகள்ல ஒரு தடவை பயணம் செஞ்சு பாருங்க. ஒரு ஆஃப் ரோடிங் எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும், அதே நேரத்தில் ஒரு மலைப்பகுதிகளில் போகிற ஒரு அனுபவமும் கிடைக்கும். நான் இப்போ முன்னால சொன்ன மாதிரி அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது ஒரு மிகப்பெரிய வாட்டர் ஃபால். அதாவது இது காட்டருவிகள்லேயே மிகப்பெரியது. அந்த காட்சியை நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடத்துடைய பெயர் குன்றச்சோலா பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து மழை நேரத்துல நம்ம வந்தோம்னா இங்க நிற்க முடியாத அளவுக்கு வெள்ளம் வந்து ஆர்ப்பரித்து கொட்டும். எவ்வளவு அற்புதமா இருக்குது பாருங்க. ஸோ இந்த இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மழை நேரங்கள்ல மிகப்பெரிய வெள்ளக்காடா காட்சியளிக்கும் இந்த இடங்கள் எல்லாமே. ஸோ நீங்க ஒருவேளை இங்க வந்தீங்கன்னா எக்காரணம் கொண்டும் காடுகளுக்குள்ள அத்துமீறி உள்ள நுழையாதீங்க. ஏன்னா அழகு எங்க இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தும் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மிக மிக ஆபத்தான இடங்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த nelliyampathy வனப்பகுதிகளில் ஏகப்பட்ட இடங்கள்ல ராஜநாகங்களுடைய நடமாட்டம் ஜாஸ்தியா இருக்கும். நீங்க யூடியூப்லயே பார்க்கலாம், நிறைய இடங்கள்ல ராஜநாகம் இங்க இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடர்ந்த குளிர்ச்சியான வனப்பகுதி தான் இந்த nelliyampathy வனப்பகுதி. இந்த பாருங்க, அதுக்கு பக்கத்துல ஒரு சில மீட்டர்கள் இடைவெளியில அடுத்து நம்மளால ஒரு வாட்டர் ஃபால்ஸை பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி மலைப்பகுதிகள் பூராவுமே எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு தடவை கணக்கெடுத்த வகையில 35 வாட்டர் ஃபால்ஸ் இருக்குதுங்க. அடுத்த வாட்டர் ஃபாலுங்க. இந்த பொத்துண்டி அணையெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை நேரத்துல வந்து நீர் வந்து அப்படியே ததும்ப ததும்ப இருக்குங்க. அவ்வளோ மழைப்பொழிவு இருக்கும். இப்போ இந்த கேரளா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதீத மழைப்பொழிவுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நியூஸ்லயே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து கேரளாவில் கனமழை இருக்கும், அதிகமாக மழை இருக்கும் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மலைப்பகுதி வந்து நம்ம கடம்பூர் போன வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். முழுக்க முழுக்க இதே மாதிரி ஒரு ரெண்டு பக்கமுமே அடர்ந்த ஒரு மலைப்பகுதிகளை நம்ம பயணம் செய்யற மாதிரி இருக்கும். ஆனால் அதை விட இந்த nelliyampathyன்றது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு இடங்க. ஸோ எனக்கு இடதுபுறத்துல நீங்க பார்க்குற மிகப்பெரிய பள்ளத்தாக்குன்றது அந்த பொத்துண்டி அணையுடைய பகுதி தான்.
நமக்கு வந்து உள்ள நுழையும் போதே வனத்துறை வந்து சொல்லி விடுறாங்க, போற வழிகளில் எங்கேயுமே வண்டியை நிறுத்தாதீங்க அப்படின்னு. ஏன்னா காட்டு மாடுகளுடைய எண்ணிக்கையும் இங்கே வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அந்த பொத்துண்டி யானையை மட்டும் நான் ஒரு இடத்துல நிறுத்தி உங்களுக்கு காட்டுறேன். இங்க இருந்து பாருங்க, நம்ம இதுக்கு முன்னால நின்றுட்டு இருந்த அந்த பொத்துண்டி யானையுடைய அழகான ஒரு காட்சி முனை. இப்போ நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 நிமிஷம் இருக்கும். அதுக்குள்ளவே வந்து ஒரு 7 வாட்டர் ஃபாலை பார்த்துருப்போம். இங்கே பாருங்க, அதுக்கு அடுத்து ஒரு வாட்டர் ஃபால். இந்த கார் நிறுத்தியிருக்காரு இல்லையா, அதுக்கு வலதுபுறத்துல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வாட்டர் ஃபால் ஒன்று இருக்கு. இது வந்து மலைப்பகுதிகளில் வாட்டர் ஃபாலா இல்லை வாட்டர் ஃபாலுக்கு உள்ளதான் மலை இருக்கான்னு எனக்கு தெரியல. நிச்சயமா ஒரு நாள் மலைப்பகுதிகளில் மழை நேரங்களில் வரணும் இந்த இடத்துக்கு. ஸோ நம்மளுடைய Jungle Database சேனலை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஹேபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களை விளக்குறதுக்கு வந்து நிறையவே சேனல்ஸ் இருக்குது. பட் நம்ம வந்து ஒரு நேச்சர் லவர், இயற்கை விரும்பின்றனால இந்த அட்வென்ச்சர் ரோடு, இதில் நமக்கு கிடைக்கிற இந்த அனுபவங்கள் அப்படின்றது தான் நம்மளுடைய சேனலுடைய மெயின் மோட்டோ. ஏன்னா நிறைய பேர் வந்து டூரிசம் வருவாங்க, பட் போகிற வழிகளில் இந்த மாதிரி இயற்கையுடைய அருட்கொடைகள் எவ்வளவோ இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து அவங்க அந்த அளவுக்கு கவனிக்கிறது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் நம்ம போகிற வழிகள்லேயே இயற்கை நமக்கு என்னென்ன மாதிரி வரப்பிரசாதங்களை கொடுத்துருக்குன்றதையும் நிச்சயமாக நம்ம கவனிச்சு பார்க்கணும். இந்த சாலைகளில் போகும்போது எனக்கு வந்து இந்த அதிரப்பள்ளி ரோடு தாங்க ஞாபகம் வருது. கிட்டத்தட்ட கேரளா வனப்பகுதிகள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் போல. இந்த அதிரப்பள்ளி போகிற வனசாலையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். முழுக்க முழுக்க வனப்பகுதிகள், நிறைய இடங்கள்ல யானைகளை நம்மளால பார்க்க முடியும். கிட்டத்தட்ட அதே ஒத்து தான் இந்த nelliyampathy வனப்பகுதியும் இருக்குது. இந்த nelliyampathyயில மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் தங்குறதுக்கு நிறைய ரெசார்ட்ஸ் கிடைக்கும், நிறைய ஸ்டே இருக்குது. அதை பற்றிலாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம். இதோ நான் சொன்ன மாதிரி மேலே குடியிருக்கிற மக்கள் வந்து கீழே வர்றதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காப்பானா இப்போ நீங்கள் பார்த்த இந்த மாதிரி ஜீப்கள் தான் இங்கே இயங்குது. இங்கே வந்து அரசு பேருந்து இருக்குனாலும் அது வந்து நிறைய டைமுக்கு தான் இருக்கும். அதனால மக்கள் போயிட்டு வர்றதுக்கு இங்கே ஜீப்புன்றது தான் வந்து ஒரு பிரதான வாகனமாக இருக்குதுங்க.
ஸோ நிறைய மலைப்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா டூ வீலர் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ வீலர்லேயும் வர முடியும். ஆனால் தயவு செஞ்சு 2 ஹெல்மெட் போட்டுக்கோங்க. கேரளாவில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க டிராஃபிக் ரூல்ஸ்லலாம். அது மட்டும் இல்லாமல் சாயந்தரம் 5 மணிக்கு வந்து நீங்கள் கீழே இறங்கிடணும். ஏன்னா நம்ம போகக்கூடிய அந்த மலைப்பாதைன்றது நிறைய காட்டு யானைகளுக்கு வந்து புகலிடமாக இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி. நான் நிறைய இடங்கள்ல இங்கே காட்டு யானைகளை பார்த்துருக்கிறேன். நம்ம பயணத்திலையும் பார்ப்போம். நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நம்மளால் யானைகளையும் பார்க்க முடியும். ஸோ நம்ம இப்போது கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் வந்துட்டோங்க. போகிற வழிகளில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னால் ஒரு பெரிய சிங்கவால் குரங்கை என்னால் நேர்லேயே பார்க்க முடியுது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், ரோட்டுக்கு பக்கத்துலேயே. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயங்க, இந்த சிங்கவால் குரங்கெல்லாம் பார்க்கறது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு அரிதான விலங்கான சிங்கவால் குரங்கு. மனிதர்களை பார்த்தா இது எல்லாமே வந்து ரொம்ப வெக்கப்படும், ஓடிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ பக்கத்தில் வந்து நின்னாலுமே எந்த சலனமும் இல்லாமல் அது பாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருக்கிறது. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. ஆனால் சரியான பெருசுங்க. இது வந்து லங்கூர் கிடையாது, சிங்கவால் குரங்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விலங்கினம் தான். ஆனால் நம்ம எக்காரணம் கொண்டும் விலங்குகளுக்கு உணவு மட்டும் அளிச்சிடக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி வனவிலங்குகளுக்கு உணவு கொடுக்கறது சட்டப்படி குற்றம். ரொம்ப அற்புதமா இருக்குது. வா. ஸோ நமக்கு குரங்குகளை பார்க்குறதே ரொம்ப ஒரு அலாதியான அனுபவமாக இருக்கும். அதுவும் இது பாருங்க, தன்னுடைய தாயோட மடியில் உட்காந்துக்கிட்டு அந்த காம்புல பால் குடிக்கிற ஒரு அழகான ஒரு காட்சி நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்குது.
இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு மீண்டும் எங்களுடைய பயணம் தொடர ஆரம்பிச்சதுங்க. இப்போ நான் கிட்டத்தட்ட இந்த மலைக்கு 90% மேலே ஏறிட்டேன் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி போற வழியில உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இந்த மாதிரி ஏகப்பட்ட வனவிலங்குகளை உங்களால பார்த்து ரசிக்க முடியும். இன்னும் நம்ம ஒரு சில கிலோமீட்டர்கள்ல ஒரு அற்புதமான அழகான ஒரு வியூ பாயிண்ட் சென்று நம்ம அடைவோங்க. அங்கிருந்து தான் உண்மையான nelliyampathy மலையே தொடங்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த இடம் பார்க்கறதுக்கு அவ்வளோ ரம்மியமா, அவ்வளோ அற்புதமா இருக்கும். பயணிகளுடைய வருகைக்காகவும் கேரள வனத்துறையால அங்க ஏற்கனவே ஒரு நிழற்குடை மாதிரி ஒரு செட்டப்பும் செஞ்சு வச்சிருக்காங்க. இதுவே இங்க மழை பெஞ்சாலும் நம்மளால அங்க மழைக்கு ஒதுங்கிக்க முடியும். அந்த இடத்த இன்னும் கொஞ்ச நேரத்துல என் கூட சேர்ந்து நீங்களும் பார்க்க போறீங்க. நீங்க nelliyampathy வந்தீங்கன்னாக்க இதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்ப நீங்க தூரத்துல பார்க்குற இந்த மலையை தான் நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல பக்கத்துல போய் பார்க்க போறோம். நம்மளுடைய Jungle Database சேனல்ல இதுக்கு முன்னால நான் அப்லோட் பண்ண வீடியோவில் இதே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மழையில நான் பயணம் செய்யற ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க இதே சாலைகள்ல ஆறு மாதிரி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு முன்னால தெரியிற அந்த மலை முகடுக்கு மேலே இருந்து அப்படியே நம்மளால ஒரு அருவி உருவாகி வர அந்த ஒரு காட்சியுமே என்னால படம் பிடிக்க முடிஞ்சிருக்கு. அந்த லிங்கை நான் இங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நிச்சயமா போய் பாருங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட இந்த வியூ பாயிண்ட்டுக்கு ரொம்ப சமீபத்துல வந்துட்டோம் அப்படின்னே சொல்லலாம். இங்கிருந்து என்னால நல்ல ஒரு குளுமையை அனுபவிக்க முடியுது. இதுவே நீங்க வந்து ஜூன் ஜூலைல வந்தீங்கன்னா இங்கேயே உங்களால மேக கூட்டங்களை ரொம்ப பக்கத்திலே பார்த்து ரசிக்க முடியும். இவ்வளவு நேரம் பயணம் செஞ்ச பயண களைப்பு தீர்ற விதமா நான் இங்க கொஞ்ச நேரம் என்னுடைய காரை நிறுத்திட்டு இந்த அற்புதமான இயற்கையும் நானும் ஒன்றாக ஆரம்பிச்சோம். நீங்க இப்ப தூரத்துல பாக்குறதா நான் ஏற்கனவே சொன்ன வியூ பாயிண்ட் பகுதி. இங்க நீங்க கார்ல வந்தாலும் நிறுத்துறதுக்கு ஏகப்பட்ட இடங்கள் இருக்கனால யாருக்கும் எந்த தொல்லையும் இல்லாத வண்ணம் நம்மளுடைய காரை ஓரமா நிறுத்திட்டு இந்த இயற்கையை நம்மளால ரசிக்க முடியும். நம்மள மாதிரியே ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்ப நீங்க பாக்குறது தான் நான் இதுக்கு முன்னால நான் கடந்து வந்த பாதை. ரெண்டு பக்கத்துலயும் பாத்தீங்கன்னா மலைத்தொடர்கள் மாதிரி இருக்கும். ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா நம்மளால கடினமான பாறைகளை பார்க்க முடியும். அதற்கு அப்படியே எனக்கு இடதுபுறத்துல மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கு பகுதியையும் உங்களால பார்க்க முடியும். குறிப்பா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா குரங்குகளுடைய நடமாட்டம் ரொம்பவே ஜாஸ்தியா இருந்தது. நீங்க ஒருவேளை உங்களுடைய வாகனத்துல வந்தீங்கன்னா ஜன்னலா ப்ராப்பரா ஏத்தி விட்டுட்டு இந்த அழகான இயற்கையை நீங்க நின்னு ரசிச்சுட்டு போங்க. இங்க இருந்து பாருங்க இந்த மலைத்தொடர் எவ்வளவு அழகா தெரியுதுன்னு. இதுக்கு முன்னால நான் வந்திருக்கும் பொழுது மிகப்பெரிய மழை காலத்துல அந்த மலை முகடுகள் மேலே இருந்து நம்ம பார்க்கும் போதே திடீரென்று ஒரு நீரூற்று பெருக்கெடுத்து அப்படியே வழியிற ஒரு காட்சியை என்னால படம் பிடிக்க முடிஞ்சது. கண்டிப்பா அந்த பழைய nelliyampathy வீடியோயும் நிச்சயமா போய் பாருங்க. அது மட்டும் இல்லாம இதே இடத்துல நாங்க இந்த வியூ பாயிண்ட்டை நின்று ரசிச்சுட்டு இருக்கும் பொழுது நீங்க இப்ப பாக்குற இந்த இடங்கள்ல எங்களால ஒரு 7-8 யானைகளையும் கூட்டமா பார்க்க முடிஞ்சுதுங்க. இது எல்லாமே அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான். நம்ம வர காலநிலையும் இந்த சூழ்நிலையும் மட்டும்தான் அதை முடிவு செய்யும். இருந்தாலும் இந்த கொள்ளை அளவுடன் கூடிய இந்த இயற்கை என்னைக்குமே நம்மளை ஏமாத்தாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இந்த வியூ பாயிண்ட்ல நம்ம நின்னு இந்த இயற்கையை நல்லாவே தரிசனம் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா எங்களுடைய பயணம் மேற்கொண்டு தொடர ஆரம்பிச்சதுங்க. இதுக்கு அப்புறமா தான் மிக மிக அடர்ந்த ஒரு காட்டு பகுதிக்குள்ள நாங்க போக ஆரம்பிச்சோம். நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இந்த மாரி nelliyampathy சாலைகள்லயே நம்மளால இந்த மாரி அழகான காட்டு யானைகள நமக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நாங்க அதுக்கப்புறமா இங்கிருந்து இன்னும் 10 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு nelliyampathy மலையுடைய உச்சி பகுதியை சென்றடைஞ்சோம். அதுக்கப்புறமா அங்க யாருக்குமே அந்த அளவுக்கு தெரியாத, புலப்படாத ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்ற ஒரு இடம் இருக்குங்க. அங்க விதவிதமான அனிமல்ஸ் எல்லாமே உள்ள இருக்குது. அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் இதே மாரி அற்புதமா தொகுத்து இதனுடைய 2ஆம் பாகமா கூடிய சீக்கிரம் உங்கள்ட்ட கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த வீடியோ நிச்சயமா பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் குடுக்க மறக்காதீங்க. நம்ம சேனல கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்னைப் போல் உங்களைப் போல் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை ஆர்வலர்களுக்கும் நம்மளுடைய Jungle Database சேனல ரெக்கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். கூடிய சீக்கிரம் மற்றும் ஒரு அற்புதமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.